உரைவீச்சு நிகழ்த்திய தம்பி வசந்த் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக போடி மேற்கு தொகுதி செய்தி தொடர்பாளர் அண்ணன் அமுதக்குமார் அவர்கள் உரைவீச்சு நிகழ்த்துவார்.
naam tamilar katchi இந்த பேரை கேட்கும் போதே உடம்பு புல்லரிக்கணும். உண்மையை சொல்லணும்னு கேட்டீங்க அப்படின்னா முக்கியமான விஷயம். இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம கண்டனம் தெரிவிக்கக்கூடிய முக்கியமான தலைப்புல மதுக்கடை அதை அடைக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா மின் கட்டண உயர்வு, அதே மாதிரி நம்முடைய கனிம வளத்துடைய கொள்ளைகள். இது மூணுமே நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை அப்படியே பிடிங்கி எடுத்து வெளியே விட்டுட்டோம்னா நம்ம உடம்புல இருக்க உயிர் என்ன ஆகும்னு யோசிச்சு பார்க்குறீங்களா? அந்த சிஸ்டம் தான் அப்படியே உள்ளே இருக்குங்கிறது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. இந்த மது அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது உண்மையை சொல்றேன், நான் கல்வி பெற்றிருக்கேன், படிச்சிருக்கேன், சம்பாதிக்கிறேன். ஆனா இன்னுமே என் கூட பிறந்த அக்கா தங்கச்சியோட வீட்டுக்காரன் குடிக்கிறியா அடிக்கிறேன். நான் சுயநலவாதி, நான் ஒரு சுயநலவாதி. என் குடும்பம் பாதிக்கப்பட்டுருச்சு, இதுக்கப்புறம் என் தலைமுறை பாதிக்கப்படக்கூடாது, அதுக்கு நான் இங்க நிற்கிறேன். நான் ஏன் பேசுறேன் அப்படின்னா, இந்த பாதிப்பு அப்படிங்கிறது அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு தலைமுறையும் தொடருதுங்கிறது ஆபத்தா இருக்கு. மது அப்படிங்கிறது ஒரு போதை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா உணவு அதுக்கும் மதுவுக்கும் வித்தியாசம் தெரியாம நம்ம வளர்ந்துருக்கோம். அந்த 25 வயசு 30 வயசு ஆகுறது வரைக்கும் இந்த வித்தியாசம் கூட கண்டுபிடிக்க தெரியல அப்படிங்கிறது எவ்வளவு கொடுமையான ஒரு விஷயமா இருக்கு. போதை அப்படிங்கிறது ஒரு மனுஷனை சிந்திக்கவே விடாது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஏன் சினிமாவில பார்த்ததில்ல, ஒருத்தனை போதையை கொடுத்து அவனுக்கு மதுவை கொடுத்து அவன் சொத்தை எழுதி வாங்குறது எல்லாமே நம்ம பார்த்ததில்ல. படம் பார்க்கறோம்ல, நமக்கு கொஞ்சமாச்சும் கதையில பேசுறது. அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி யாராச்சும் காலில் பிறந்து பார்த்துருக்கீங்களா? பார்க்காத ஒரு விஷயத்தை நம்புறீங்க. ஆனா ஒரு குடும்பம் குடிச்சுதாண்டா நாசமா போகுது அப்படின்னு தெரிஞ்சுமேவும் அதை ஆதரிக்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். ரொம்ப ஆழமா ஒரு கருத்து என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு பொண்ணுக்கு வரன் பாக்குறீங்கன்னு வச்சுக்கலாம். என்னென்ன குணாதிசயங்கள் அந்த வரனுக்கு இருக்கணும்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க? ஒரு சொத்து இருக்கணும்னு எதிர்பார்க்கறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஒரு நல்ல பழக்க வழக்கம் இருக்கணும்னு எதிர்பார்க்கறதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு. ஒருவேளை நீங்க நேர்ல பார்த்து நம்பாத ஒரு பழக்கம் அவனுக்கு மது பழக்கமோ வேற போதை பழக்கமோ இருக்குதுன்னு யாராச்சும் ஒருத்தவங்க மூலியமா காதோரம் கேள்விப்பட்டா மட்டும் நீங்க என்ன செய்வீங்க?
அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குருவீங்களா? இதை அந்த மாப்பிள்ளை எப்படிப்பட்டதுன்னு அவர் உண்மைத்தன்மையை ஆராயுங்களா? அந்த தேவை இருக்கு. ஏன் என் குடும்பத்துல நான் ஒரு சம்பந்தம் பண்ணும்போது நான் சம்பந்தம் பண்ணக்கூடிய ஆளு அந்த குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. யோசிப்புமா இல்லையா? ஒரு சாராயம் குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடிய ஒருவனை நீங்கள் உங்களுடைய மருமகனாவே ஏத்துக்க மனசு இல்லை. அப்போ ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கே தகுதி இல்லைங்கிற முடிவு எடுத்து நம்ம என்ன செய்யறோம்? நம்ம வீட்டு பிள்ளைய பக்குவமான ஒருத்தங்கிட்ட, நல்ல பழக்கமுள்ள ஒருத்தங்கிட்ட கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கா இல்லையா? இது சுயநலமா பொதுநலமா? சுயநலம். சரி, ஒரு வீட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை கற்று தேர்ந்த எங்களை மாதிரி ஒரு நபர்களுக்கு இருக்கு அப்படின்னா இந்த நாட்டை பாதுகாக்கும் தன்மையும் உங்களுக்கு இருக்கா இல்லையா? நான் லட்சக்கணக்கில் கொடுத்து எனக்கு வீடு பதிவு பண்றேன், வாங்குறேன், நான் இருக்கிறேன். ஏன் இருக்கிற இடத்துக்குள்ள வேற எவனாச்சும் ஒருத்தன் வந்து அம்மா தண்ணி கொடுங்கன்னு உடனே கேட்டா கூட சந்தேக புத்தியில பார்க்க தெரிஞ்ச நமக்கு சாராயம் குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு ஒரு பொண்ணு கொடுக்கணும் கூட நினைக்கிறதுக்கு சந்தேகப்படக்கூடிய இந்த கூட்டத்துக்குள்ள அவன் காய்ச்சி விற்கிறியான்னு தெரிஞ்சும் சாராயம் குடிக்கிற மருமகன் குடும்பத்தை கெடுப்பேனா? அதே சாராயத்தை காய்ச்சி விற்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி உங்களுடைய நாட்டை கெடுக்க மாட்டேன்னு யார் சொன்னா உங்களுக்கு? ஏன் சந்தேகப்பட மாட்டேங்கிறாங்க? ஓட்டு அப்படிங்கிறது ஒரு நாள் போய் நம்ம அழுத்திட்டு வந்துட்டோம் நீங்க நினைக்கிறீங்க. அந்த ஒரு 5 வருஷத்துக்கு நம்ம வந்து அவங்க தான் ஆள போறாங்கன்னு நமக்கு தெரியுது. இது எனக்கு எப்படி தெரியுது தெரியுங்களா? மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒரு நோயாளி தன்னால எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாதுன்னா அவங்க கூட இருக்கக்கூடிய ஒரு செவிலியர், அவங்க கூட இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் வந்து அவங்களுக்கு உதவி செய்வாங்க. அப்படி உதவி செய்யும் போது அம்மா உங்களுக்கு இந்த உணவு வந்து செட் ஆகாது, உங்களுக்கு இந்த மாதிரி தூங்காம இருந்தீங்கன்னா உடல் நலத்துக்கு கேடுன்னு ஒரு அறிவுரை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம அதே மாதிரி ஒரு ஓட்டை போடும்போது சிந்திக்காம போட்டுட்டோ, இல்லை எங்கேயாச்சும் லஞ்சத்தை வாங்கிட்டு அவங்க கொடுக்குற காசை வச்சுட்டு போட்டுட்டோ, இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நான் உனக்கு தேவையான சம்பளத்தை கொடுத்துட்டேன், நீ கொஞ்சம் ஓரமா உட்காரு, இந்த அறிவுரை சொல்ற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாரு, என் உடம்புக்கு எது செட் ஆகும் செட் ஆகாதுன்னு உனக்கு தெரியுமில்ல, ஆனா என்கிட்ட சொல்லாத, நான் பாத்துக்கிறேன், நீ எனக்கு அதிகாரத்தை கொடுத்துட்ட, இந்த ஓட்டை போட்டுட்டு என்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்ட, நான் இந்த 5 வருஷத்துக்கு என்ன செய்வனோ அதை நான் செஞ்சே தீருவேன். போராடினா நீ நோட்டு என்ன மாட்ட தம்பி, கேட்டுதான் எண்ணுவ, கம்பி தான் எண்ணுவாங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால இந்த பொதுமக்கள் இருக்கவங்க எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யோசிக்கணும். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். நிறைய பாடல்கள் கேட்டிருக்கோம் அந்த வரியை. தெரிந்து செய்வது தவறு, தெரியாம செய்வது தப்பு. தவறு செய்தால் திருத்திக் கொள்ளலாம், தப்பு செஞ்சா தண்டிச்சே ஆகணுங்கிறாங்க. ஒரு தடவை ஒரு தவறு செஞ்சா புதுசா ஏதாச்சும் கத்துக்கலாம். ரெண்டாவது முறை ஒரு தவறு செஞ்சாலும் புதுசா ஏதாச்சும் கத்துக்கலாம். மூணாவது முறை தவறு செஞ்சாலும் ஏதாச்சும் ஒன்று கத்துக்கலாம். ஆனா ஒரே தப்பை திரும்ப திரும்ப செய்யறவன் என்னன்னு சொல்றது?
தவறு செய்வதெல்லாம் ஒருத்தனோட முன்னேற்றத்துக்கு அடிப்படை தான். அதனால எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாம, எதை பத்தியுமே கவலைப்படாம, நான் எனக்கு இரட்டை இலைங்கிற ஒரு சின்ன என் மனசுல இருக்குங்கிறதுனால நான் அதுக்கு ஓட்டு போடுவேன் நினைக்கக்கூடிய ஒரு தன்மை யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப புரியுற மாதிரி சொல்றேன். உங்களுக்கு சப்பாத்தி சாப்பிட்டா உடம்புக்கு சேராது, சேராது. ஆமா, ஏன்? இதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க, அனுபவிச்சிட்டீங்க, கை வலிக்குது, கால் வலிக்குது, முட்டி வலிக்குது, தலை வலிக்குது. திரும்ப சப்பாத்தி சாப்பிடும்போது உங்களுக்கு ஞாபகம் வருமா வராதா? ஐயோ இது தின்னா முட்டி வலிக்கும்டான்னு வரணும்ல. சரி, போன தடவை ஒரு வாக்கு அழிச்சிட்டீங்க, அவன் வந்து நாட்டையே அழிச்சிட்டு இருக்கான்னு தெரியுது, தெரியுதுல்ல. அந்த வாக்கை மாத்தி போட்டாதான் ஒரு மாற்றம் இங்க நிகழும் அப்படிங்கிறது அதுவும் உங்களுக்கு தெரியணும்ல. அப்ப தவறுகள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த விஷயத்தை ரொம்ப சாதாரணமா புரிஞ்சுக்கலாம், ரொம்ப மாத்தி பேசுறதெல்லாம் இல்லை. ஆங்கிலத்துல சொல்லுவாங்க பொதுவா பாத்தீங்க அப்படின்னா, you cannot expect a different result doing the same activity அப்படிம்பாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே விஷயத்தை திரும்ப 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 செஞ்சுட்டு அந்த ரிசல்ட் மட்டும் வேற மாதிரி மாறி வரணும்னு எதிர்பார்க்கறது. மாறும்னு நினைக்கிறீங்க? மாறவே மாறாது. சப்பாத்தி மாவை உருட்டி நல்லா திரட்டி அதை நீங்க எண்ணெயில போட்டு எடுத்தீங்கன்னா அது பூரி. அப்போ உங்களுக்கு பூரி வேணும்னு தெரியுது, அப்போ உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு தெரியுது. அப்ப கரெக்டா நீங்க அதை உருட்டி திரட்டி எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துட்டீங்க பூரி. இப்போ உங்களுக்கு சப்பாத்தி வேணும்னு தோணுது, திரும்பவும் அதே உருட்டி திரட்டி எண்ணெயில போட்டு எடுத்துட்டு என்னடா இது சப்பாத்தி மாதிரியே இல்லையே அப்படின்னா இது எந்த விதத்தில் நியாயம் நீங்களே சொல்லுங்க. அப்ப என்ன தெரியணும்? எப்ப சப்பாத்தி வேணும்னா அதுக்கான நடைமுறை வேற, பூரி வேணும்னா அதுக்கான நடைமுறை வேற. எனக்கு இந்த தடவை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச ஆள் சரியில்லை, எனக்கு ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க, அவனுக்கே ஓட்டை போட்டுட்டு எனக்கு மாற்றம் வரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்களே முடிவு பண்ணீங்க சப்பாத்தி வேணுமா பூரி வேணுமான்னு. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். naam tamilar.
எளிய உதாரணங்களோடு சிறப்பாக உரையாற்றிய அண்ணன் அமுதகுமார் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக.